தேடு. அப்படிப்பட்ட அடிப்படையில் நீங்கள் வளர்க்கப்படுகிறீர்கள். நீ ஒரு முஸ்லிம் இளைஞனாக வளர்ந்து வந்தால் உன் அன்னை தந்தை காலிலே நீ விழமாட்டாய், உன் ஆசிரியரின் காலிலே விழமாட்டாய், அல்லது யாருடைய காலிலே விழமாட்டாய். நீ தன்மானத்தோடு, தன்னம்பிக்கையோடு, இறை பக்தியோடு, அல்லாஹ்வின் மீது இருக்கிற நம்பிக்கையோடு, ஆளுமையோடு வளர்ந்து வருகின்ற ஒரு வாலிபன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஆதலால் முதலில் நீ செய்ய வேண்டியது அல்லாஹ்வோடு இருக்கின்ற தொடர்பை வலுப்படுத்தி அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது இருக்கிற பக்தியை கைவிடு. அடுத்து என்ன? அதே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு அடுத்து சொன்னார், யா புனைய, என் அருமை மகனே, என் அருமை மகனே, இன்னஹா இன் தகு மிஸ்காலு ஹப்பத்தின் மின் ஹர்தலின், ஒரு அணு அளவு, ஒரு கடுகளவு அல்லது அதை விட குறைந்த அளவு ஏதேனும் ஒன்று இருக்கிறது என்று வைத்துக்கொள். உலகத்திலேயே எதை நீங்க ரொம்ப சின்னதா நினைப்பீங்க? உலகத்துல எது ரொம்ப பெருசா இருக்கு, எது ரொம்ப சின்னதா இருக்கு, இப்படி எல்லாம் நமக்கு என்ன செய்வாங்க இந்த காலத்துல பொது அறிவு கேள்விகள் எல்லாம் வரும். இன்றைக்கு பொது அறிவு கேள்வி இல்லை, பெரிய பெரிய போட்டி தேர்விலேயே சினிமா பத்திய கேள்விதான் வருது. அல்லாஹ் காப்பாத்து. இந்த காலத்திலே நாமெல்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும் போது பொது அறிவு கேள்வியே பயங்கரமா இருக்கு. இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே சில பதிவுகளை பார்க்கிறோம். அரசாங்க பதவிகளை நிர்ணயிக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளிலே கூட ஆய்வுபூர்வமான அறிவுபூர்வமான கேள்விகள் நிறைய வர்றதா தெரியல. ரைட். அப்போ அடுத்து பாருங்க, லுக்மான் தன்னுடைய மகனுக்கு சொல்கிறார், என் அருமை மகனே, ஒரு கடுகளவு அல்லது கடுகை விட குறைந்த அளவு ஏதேனும் ஒன்று இருக்கிறது என்று வைத்துக்கொள். அதுவும் எங்க இருக்குது? ஃபதகுன் ஃபீ சஹ்ரத்தின், ஒரு கற்பாறையின் இடுக்கில் இருக்கிறது. எங்க இருக்குது? ஒரு பெரிய கற்பாறையின் இடு இடுக்கில் ஒரு கடுகை விட, ஒரு கடுகளவு அல்லது கடுகின் அளவை விட குறைந்த ஒன்று இருக்கிறது. அல்லது அவுஃபிஸ் சமாவாத், அல்லது வானங்களில் எங்கோ ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் இங்கே வானம் என்று சொல்லவில்லை, வானங்களில் என்கிறான். ஏழு வானங்கள் இருக்கிறது, அந்த ஏழு வானங்களில் ஏதோ ஒரு இடத்தில் இருக்கிறது. அவு ஃபில் அர்தி, அல்லது இந்த அகண்ட சராசரம் என்கிறோமே, இந்த பூமியில் எங்கோ ஒரு இடத்திலே இருக்கிறது. அப்படி இருந்தாலும் யஅதி பிஹல்லாஹ், அல்லாஹ் அதை கொண்டு வந்து விடுவான். அல்லாஹ் அதை கொண்டு வந்து விடுவான். அப்படியானால் நீ உன் அறைக்குள் செய்யக்கூடிய தகிடு தத்தம் வெளியே வராது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய மொபைல் போனிலே நீ செய்கிற சேட்டை வெளியே வராது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? அன்றாடம் பார்த்துவிட்டு உன்னுடைய ப்ரௌசிங் ஹிஸ்டரி அழித்துக் கொண்டிருக்கிறாயே, அது வெளியவே வராது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? அல்லாஹ்வை அஞ்சிக்கொள்ளின் அருமை சகோதரா, அல்லாஹ் நம்மை பலவீனத்தோடு தான் படைத்திருக்கிறான். ஆனாலும் அந்த பலவீனத்தின் பலமே என்ன தெரியுமா? தவறு செய்தவுடன் உடனே மீண்டு வர வேண்டும், அல்லாஹ்வின் பாதையில் மீண்டும் வர வேண்டும். அப்படி நீங்க வந்துருங்க என் அன்பார்ந்த இளைஞர்களே, என் அன்பார்ந்த இளைஞர்களே, அப்படி வந்துருங்க. இல்ல இரவானால் எனக்கு தூக்கம் வரல, நைட்டானா எனக்கு தூக்கம் வரல, பகல் முழுவதும் தூங்கினால் உனக்கு இரவில் எப்படி சகோதரா தூக்கம் வரும்? நீ காலையில் லேட்டாக இருந்து எந்திரித்தால், காலையில் நீ மிக தாமதமாக எழுந்திருத்தால் இரவில் எப்படி நீ சீக்கிரமாக தூங்க முடியும்?
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைப் போல் ஒது செய்துவிட்டு இரவு தொழுகைகளை எல்லாம் தொழுது விட்டு உறங்கிப்பார், உன் உறக்கம் எவ்வளவு உன்னதமாக இருக்கும் என்று. அதிகாலை ஃபஜ்ர் தொழுகையிலே எழ வேண்டும் என்கிற அந்த ஒரு பொறுப்புணர்ச்சியோடு உறங்கிப்பார், உன் உறக்கம் எவ்வளவு உன்னதமாக இருக்கும் என்று. வாழ்க்கையில் ஒரு முறையாவது அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகையே மேலானது என்கிற இந்த பாங்கு சத்தத்தை உன் செவியில் விழும் வகையில் நீ உறங்கிப்பார், உனக்கு தெரியும் உன் இரவு உறக்கம் எவ்வளவு உன்னதமானது என்று. அப்படிதான் இந்த இஸ்லாமிய மக்கள் வளர்ந்தாங்க. இதுக்கு யாரையெல்லாம் நீங்கள் ஒழுக்கமாக பார்க்கிறீர்களோ, யாரையெல்லாம் நீங்கள் பண்பட்டவர்களாக பார்க்கிறீர்களோ, யாரையெல்லாம் பக்குவமானவர்களாக பார்க்கிறீர்களோ, யாரையெல்லாம் தூய்மையானவர்களாக அல்லது சுத்திகரிக்கப்பட்டவர்களாக சுத்தமானவர்களாக பார்க்கிறீர்களோ, அவர்களுடைய இரவுகள் எல்லாம் சுத்தமாக இருந்தது சகோதரர்களே. அந்த இரவுகள் தூய்மையாக இருந்தது. ஒது செய்து விட்டு வந்து உறங்கினார்கள், இரவு துவாக்களை ஓதிவிட்டு வந்து உறங்கினார்கள், தூக்கம் வரும் வரை திக்ர்களை செய்து கொண்டே இருந்தார்கள், தூக்கம் வரும் வரை அவர்கள் மனப்பாடம் செய்த சூறாக்களை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருந்தார்கள், தூக்கம் வரும் வரை இப்படி பயனுள்ள சொற்பொழிவுகளை கேட்டுக்கொண்டு உறங்கினார்கள், தூக்கம் வரும் வரை குர்ஆனுடைய வசனங்களை கேட்டுக்கொண்டே உறங்கினார்கள். யாருடைய இரவு தூய்மையாகுமோ, யாருடைய இரவு அசுத்தம் இல்லாமல் இருக்குமோ, அவனது பகல் மட்டும்தான் தூய்மையாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே சகோதரா, நீ மறந்து விடாதே. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் செய்த உபதேசத்தை சொல்லுகிறான். என் அருமை மகனே, என் அருமை மகனே, கடுகல்ல கடுகை விட குறைந்த அளவு கொண்ட ஒன்றாக இருந்தால், அது கற்பாறைகளின் இடுக்கிலே இருந்தால், ஏழு வானங்களின் எந்த மூலையிலே இருந்தாலும், இந்த அகண்ட பூமியின் எந்த பகுதியிலே இருந்தாலும், யஅதி பிஹல்லாஹ், அல்லாஹ் அதை கொண்டு வந்து விடுவான். நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் அம்பலப்படுத்தினால் உன் தாயும் தந்தையும் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? நம்மிடத்திலே இருக்கிற குற்றங்கள், நம்மிடத்திலே இருக்கிற குளறுபடிகள், நம்மிடத்திலே இருக்கிற கோளாறுகள், நம்மிடத்திலே இருக்கிற பலவீனங்கள் பொதுமயமானால் உன் தாய்க்கும் தந்தைக்கும் அது பெருமை பயக்குமா? இதுக்காகவா உன்னைய பெத்தேன், இதுக்காகவா உன்னைய கஷ்டப்பட்டு வளர்த்தேன், இதுக்காகவா உன்னைய படிக்க வச்சேன், இதுக்காகவா உன்னைய பள்ளிக்கூடம் அனுப்புனேன், இதுக்காகவா உன்னை கல்லூரிக்கு அனுப்பினேன் என்று அந்த பெத்த மனம் நொந்து போகாதா? அந்த பெத்த மனம் நொந்து போகாதா? உன் தாயை சந்தோஷப்படுத்து சகோதரா, அடுத்தவர்களை அப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கு உண்மையிலேயே கவலையோடு சொல்கின்றேன், கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு தாய் கண்ணீர் விட்டு எங்களிடத்திலே பதிவு செய்த வார்த்தை, என் மகன் எல்லாரோடும் பேசுகின்றான், எல்லாரோடும் சிரித்து சிரித்து பேசுகின்றான், அவன் நண்பர்களோடு பேசுகின்றான், வேலை பார்ப்பவர்களோடு பேசுகின்றான், ஆனா வாப்பா அம்மா இருக்கிற எங்க கிட்ட அவன் பேசவே மாட்டேன்றான், முகமே கொடுத்து பேச மாட்டேன் என்கிறான், எங்களிடத்தில் அவன் சிரிக்கவே மாட்டேன் என்கிறான், என்ன செய்யறதுன்னே தெரியல என்று ஒரு தாய் கண்ணீர் விட்ட விஷயம் அப்படியே இதயத்திற்குள் கொதித்துக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே. நாளைக்கு நீயும் தாயா, நீயும் தகப்பனாவாய், நாளைக்கு நீயும் தகப்பனாவாய். உனக்கும் அல்லாஹ் ஒரு பிள்ளையை கொடுப்பான், உனக்கும் ஒரு மகனையோ மகளையோ அல்லாஹ் கொடுப்பான். அவன் வளர்க்கப்பட, அவன் சிறப்பு பெற, அவன் கௌரவம் பெற எல்லா கஷ்டங்களையும் நீ அனுபவிப்பாய். எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அவனை நீ வளர்த்து வரும்போது அவன் உன்னை எடுத்தெறிந்தால் அவன் உன்னை ஏளனமாக நினைத்தால், அவன் உன்னை ஒரு பொருட்டாகவே கருதாமல் இருந்தால் அப்போதுதான் தெரியும் உனக்கு வலி என்று. இன்றைய இளைஞர்களிடத்திலே பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? என்னுடைய ஃப்ரெண்டு, அவங்க வாப்பா பெரிய பணக்காரரு, அவர் மிகப்பெரிய செல்வந்தரு, மிகப்பெரிய லக்ஸூரியஸ் கார் வச்சிருக்கிறாங்க, மிகப்பெரிய எஸ்டேட் வச்சிருக்கிறாங்க, என்கிட்ட ஒன்றும் இல்லையே, உங்களுக்கு போய் நான் பிறந்தம் பாரு, உங்க வீட்டுல போய் பிறந்தம் பாரு என்ற இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு அங்கலாய்ப்பதை பார்க்கிறோம். என் சகோதரா, உன் பிறப்பையும் இறப்பையும் நீ நீ தீர்மானிக்க முடியாது. இந்த தாய்க்கும் இந்த தந்தைக்கும் தான் நீ பிறக்க வேண்டும் என்று நீ தீர்மானித்தாயா? அல்லது உன் தாயும் தந்தையும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு பிறக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்களா? இது போன்ற இந்த விஷயங்களை எல்லாம், சமூகத்திலே இருக்கிற இந்த பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம், அல்லது வேற வேற விஷயங்களை எல்லாம் நீ உன்னுடைய உள்ளத்தில் பக்குவத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் உனக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றியும் அல்லாஹ்வின் மீது இருக்கிற நம்பிக்கை பற்றியும், குறிப்பாக ஈமானிய அடிப்படைகளில் முக்கியமான அடிப்படையாக இருக்கிற விதியை குறித்த நம்பிக்கை உன்னிடத்திலே இருக்க வேண்டும். பெற்றோர்களே, நீங்களும் குற்றவாளிகள் தான். நான் எல்லோ பெற்றோரையும் சொல்லவில்லை. யாரெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு பள்ளி கல்வி கொடுத்தால் போதும், பாடப்புத்தகங்களை வாங்கி கொடுத்தால் போதும், கல்லூரிக்கு அனுப்பினால் போதும், பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பினால் போதும், கான்வென்ட்டிலே சேர்த்தால் போதும், ஆங்கில கல்வி கொடுத்தால் போதும் என்று நீங்கள் சுருக்கி கொண்டீர்களோ, தர்பியத்தை தருவதற்கு மறுத்தீர்களோ, பள்ளிவாசல்களில் மக்தபுகளுக்கு அனுப்ப மறுத்தீர்களோ, மார்க்கத்தின் அடிப்படைகளை சொல்வதற்கு மறந்தீர்களோ, சம்மர் கேம்புகள் நடைபெறும் போது அதை சட்டை செய்யாமல் இருந்தீர்களோ, அவர்களெல்லாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் பள்ளிவாசலுக்கு வந்து பாருங்கள். எங்களுடைய இந்த ஜாக் மஸ்ஜித் மஸ்ஜித் தௌஹீதிலே நடைபெறக்கூடிய வகுப்புகளில் யாராவது இந்த பகுதி மக்கள் வராமல் இருந்தால் ஒரு நாள் வந்து பாருங்கள். அங்கே உங்களுக்கு சொல்லப்படுவதெல்லாம் ஈமானிய அடிப்படை. உங்கள் பிள்ளைகளை நன்றாக வளர்த்தெடுக்க வேண்டும், உங்கள் பிள்ளைகளை ஒழுக்கசாலியாக உருவாக்க வேண்டும் என்று உங்களை விட அக்கறையோடு இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஒரு அமானிதமாக செயல்படுத்துவதற்காகத்தான் இந்த அமைப்பையே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இளைஞனே, உனக்கு இலக்கு இருக்கிறது மறந்து விடாதே, உனக்கு லட்சியம் இருக்கிறது மறந்து விடாதே. மண்ணோடு மண்ணாகி மக்கி உக்கி போகிற இந்த மரணத்தோடு முடிந்து விடுவதல்ல உன் வாழ்க்கையின் சகோதரா. இந்த உலகத்தில் அறுபது ஆண்டு காலமோ எழுபது ஆண்டு காலமோ அவ்வளவுதான். எவ்வளவு ஆரோக்கியத்தோடு நீ இருந்தாலும், எவ்வளவு பெரிய அமுத சுரபியே குடித்து நீ வாழ்ந்தாலும் உன்னுடைய ஆயுளில் பெரிய நீட்டிப்பை எல்லாம் நீ பார்க்க முடியாது. எழுபதுக்கு மேல், எண்பதுக்கு மேல், தொண்ணூறுக்கு மேல் இந்த பூமியில் நாம் இருந்தாலும் பெரும்பாலும் பலருக்கு பாரமாகத்தான் இருப்போம் அல்லாஹ் நாடினாலே தவிர. அதனால் இந்த உலகத்தை பெரிதாக தேர்ந்தெடுக்காதே. இந்த உலகத்தில் இழப்புகளை பெரும் இழப்புகள் என்று நினைக்காதே. இந்த உலகத்தில் நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்காத போது ஐயோ அது கிடைக்கவில்லையே என்று நீ புழுங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மயங்காதே. உனக்கு மேலான ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
மேலான ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உனக்கென்று ஒன்றை தருவதற்கு நாடிவிட்டால் உலகமே ஒன்று சேர்ந்தாலும் அதை தடுக்க முடியாது. அல்லாஹ் உனக்கு ஒன்றை தடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் உலகமே ஒன்று சேர்ந்தாலும் அதை உனக்கு கிடைக்க வைக்க முடியாது. இப்படிப்பட்ட உயர்ந்த தத்துவார்த்த கொள்கையின் அடிப்படையில் வளர்க்கப்படுகின்ற மக்கள் நாம். இப்படிப்பட்ட உயர்ந்த சித்தாந்தத்தின் பக்கம் வளர்க்கப்படுகின்ற மக்கள் நாம். இந்த உலகத்திலேயே இசையை கண்டிக்கிற, மதுவை கண்டிக்கிற, போதை பழக்க வழக்கங்களை கண்டிக்கிற ஒரே கூட்டம் நாம் மட்டும்தான். மார்க்கத்தின் பேரால், மார்க்கத்தின் பேரால் அல்லாஹ்வுடைய தண்டனை வந்துரும், அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் கோபத்துக்கும் நீ ஆளாயிடுவே, மறுமையில் அல்லாஹ் உன்னிடத்துல கேள்வி கேட்பான், மறுமையில் அல்லாஹ் உனக்கு தண்டனை தந்துருவான் என்று சொல்லி ரொம்ப சாதாரணமாக பார்க்கப்படக்கூடிய சமூக குற்றங்களை கூட தடுக்கின்ற சன்மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை மட்டும் இளைஞனை நீ மறந்து விடாதே. அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்லுகிறார். அடுத்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொன்னார், யா புனைய, என் அருமை மகனே. அன்றைக்கு அவர் சொன்னது அவருக்கு மட்டும்தான் என்று நீங்கள் நினைத்தால் மார்க்கத்தின் தவறான நம்பிக்கையில் இருக்கிறீர்கள். அது அன்றைக்கு அவருக்கு மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் வாழ்கிற எம் போன்ற எல்லா இளைஞர்களுக்கும் நம் போன்ற எல்லா பிள்ளைகளுக்குமான பொதுவான உபதேசம். அல்லாஹ் சொல்லுகிறான், லுக்மான் சொன்னதாக, யா புனைய, என் அருமை மகனே, அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டு. அதுதான் பிரதர் உனக்கு ஒரு வில் பவரை தரும், அதுதான் உன்னை எம்பவர் ஆக்கும். ஆமாங்க, எல்லாரும் இன்றைக்கு சொல்கிறார்கள் அந்த ஸ்ட்ரெஸ், அந்த அழுத்தம், அந்த பிரச்சனை. நீ எந்த பிரச்சனைக்கு எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட் கிட்ட வேணாலும் போங்க, எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட், சென்னை, பெங்களூர், மும்பை போன்ற பெருநகரத்துல இவர்கிட்ட நமக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது, இவர்கிட்ட நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா ஒரு வாரம் காத்திருக்கணும், ஒரு மாசம் காத்திருக்கணும், அப்படிலாம் சில பேர் இன்றைக்கு இருக்கிறார்கள். சின்ன சின்ன அழுத்தங்களை எல்லாம் பெரும் பெரும் மன அழுத்தங்கள் என்று நம்பி இன்றைக்கு நம்மிடத்தில் இயற்கையாக இறைவன் கொடுத்திருக்கிற உரத்தை, சக்தியை, சாரத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அஞ்சி நடுங்கி பயந்து ஒடுங்கி, ஆஹா நான் அழுத்தத்துல இருக்கிறேன், ஆஹா நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன். என்ன பிரதர் நீ ஸ்ட்ரெஸ்ல இருக்கிற? என்ன ஸ்ட்ரெஸ்ல நீ இருக்கிற? இதே மாதிரி ஒரு சபையில அல்லாஹ்வுடைய தூதர் தன் தோழர்களோடு இருக்கும்போது, உபதேசம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நபர் எழுந்து நின்று, அல்லாஹ்வின் தூதரே எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருக்கிறதா என்று சபையின் நடுவில் எழுந்து ஒருவர் கேட்டாரே, அவருடைய மனம் எந்த அளவுக்கு அழுத்தப்பட்டிருக்கும். அப்படி வறுமையில் இருக்கியா நீ? அப்படி கஷ்டத்துல இருக்கிறியா? அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு காக்காய் வலிப்பு வருகிறது, நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று எனக்கு வலிப்பு வருகிறது, கீழே விழுந்து விடுகிறேன், என் ஆடை விலகுகிறது, அல்லாஹ்வின் தூதரே எனக்காக துவா செய்யுங்கள் ஒரு பெண்மணி கேட்டாங்களே, அவ்வளவு மன அழுத்தத்துல நீ இருக்கிறியா?
அவ்வளவு வறுமையில நீ இருக்கிறியா? சுபு தொழுது முடிச்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்கு வருவாங்க, சாப்பிட ஏதாவது இருக்குதான்னு கேட்பாங்க, இல்லைன்னு பதில் சொல்லுவாங்க. நான் இன்றைக்கு நோன்பு என்று சொல்லி சகோதரர்களே வாழ்வின் பெரும்பகுதியை உபரியான நோன்புகளிலேயே கழித்தார்களே, அதை விட வறுமையில் நாம் வாடுகிறோமா வாடுகிறோமா? இந்த பெற்றோர்கள் எல்லாம் பாவங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எப்படியாவது உனக்கு உணவு உணவு கொடுத்துடணும், உடை கொடுத்துடணும் என்றெல்லாம் வாடுகிறார்கள். அப்போ நான் சொல்ல வந்த கருத்து என்னன்னா, எவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் அவன் எல்லாரும் உனக்கு என்ன தெரியுமா சொல்லுவான்? பொதுவாக எந்த மன அழுத்தம் உங்களை பாதித்தாலும் அதை மறக்கின்ற விதத்துல ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஏதாவது உங்களுடைய சிந்தனையை நீங்க மாத்துங்க. அன்னைக்கு கூட நான் மாணவர்களுக்கு வகுப்படுத்திக் கொண்டிருக்கும் போது ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவன் பந்து போல் ஒன்றை கையில் வைத்து பிணைந்து கொண்டே இருந்தான். பந்து மாதிரி ஒன்றை வச்சுக்கிட்டு அதை அப்படி பிணைஞ்சுக்கிட்டே இருந்தான். என்னை அதை டிஸ்டர்ப் பண்ணுது, டிஸ்ட்ராக்ட் பண்ணுது, ஏன்டா இதை வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிற? இல்ல உஸ்தாத், நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன், இது எனக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவரு, அதனால இதை நான் பிடிச்சி அமுக்கிட்டு இருக்கேங்கிறான். அப்ப எல்லாரும் உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? எது உங்களை துன்புறுத்துகிறதோ, எது உங்களை இம்சை செய்கிறதோ, எந்த விஷயம் உங்களுடைய இதயத்திற்குள்ளும் உள்ளத்திற்குள்ளும் சிந்தனைக்குள்ளும் கடந்து உங்களுடைய சகஜ வாழ்க்கையிலிருந்து உங்களை தூர வைத்துக் கொண்டே இருக்கிறதோ. சகஜ வாழ்க்கைன்னா என்னது? இத்தனை மணிக்கு நான் தூங்குவேன், இத்தனை மணிக்கு எந்திப்பேன், அந்த பிரச்சனை என்ன அதுல பாதிப்பு ஏற்படுத்துது. இத்தனை வாட்டி சாப்பிடுவேன், இவ்வளவு சாப்பிடுவேன், அந்த சாப்பிடுகின்ற குவான்டியையும் குவான்டிட்டியையும் அந்த சாப்பிடுகின்ற நேரத்தையும் அந்த பிரச்சனை வந்து திசை திருப்புகிறது. வேலைக்கு இத்தனை மணிக்கு போவேன், இத்தனை மணிக்கு வருவேன், அதிலே வந்து அது தலையிடும். என் மனைவி மக்கள்கிட்ட இப்படி பேசுவேன், அல்லது என் நண்பர்கள்ட்ட நான் இப்படி இருப்பேன். இப்படி எதெல்லாம் உங்களுடைய அன்றாட சகஜ மாமூல் வாழ்க்கையோ அதையெல்லாம் பாதிப்படைய செய்கின்றவைகள் தான் இன்றைக்கு சமூகத்தின் பார்வையில் அழுத்தங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனா ஒரு காலத்தில் அழுத்தம் எது தெரியுமா பார்க்கப்பட்டுச்சு? உயிர் போயிடும். எப்படி இந்த கொள்கையை நம்ம பின்பற்றோம்னா உயிர் போயிடும். இந்த பள்ளியில போய் தொழுதோம்னா நம்மளை தூக்கி வீசுவாங்க. இந்த பள்ளியில வந்து நம்ம தொழுதோம்னா வலத்தாலின் என்று சொல்லி ஆமீன் சொன்னா அப்படியே புடிச்சு தூக்கி வீசுவான். நமக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, நம்ம கல்யாணத்துக்கு தஃப்த தர மாட்டாங்க, நம்ம மௌத்தானா கூட நமக்கு ஜனாசாவுக்கு அடக்கம் செய்வதற்கு அனுமதி தர மாட்டாங்க, நம்ம வெளிநாட்டிற்கு போவதற்கு இடைஞ்சல் செய்வாங்க, நம்ம எங்கேயாவது கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த கடை ஓனர்ட்ட சொல்லி நமக்கு தொல்லை கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் இன்றைக்கு இந்த நாற்பது ஐம்பது வயது தௌஹீத் மக்களை பார்க்கிறீர்களே, இவர்களுக்கெல்லாம் மன அழுத்தங்கள் இன்றைக்கு அப்படி இருந்தது. இன்னைக்கு உங்களுக்கு என்ன அழுத்தம் பிரதர் இருக்கு? சரி, இப்ப எந்த அழுத்தம் இருந்தாலும் எவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் அவங்க சொல்ற ஒரே விஷயம், தியானம் செய்யுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எந்த விஷயம் உங்களை அப்படி தீராத துன்பத்தை தந்து கொண்டிருக்கிறதோ அதிலிருந்து விலகக்கூடிய ஏதாவது ஆக்டிவிட்டியில் ஈடுபடுங்கள். தொழுகை எவ்வளவு உனக்கு என்ன ஆக்டிவிட்டி இருக்கு? காலையில ஒன்பது மணிக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அல்லாஹ் காப்பாத்தணும். ஒன்பது மணிக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அது என்னுடைய உள்ளத்திற்குள் நுழைந்து என் இதயத்திற்குள் இணைந்து என் சிந்தனைக்குள் புகுந்து என்னுடைய சகஜ வாழ்க்கையை, என்னுடைய மாமூல் வாழ்க்கையை அப்படியே ஸ்டாப் செய்து விட்டது. அப்படியே ஒரு எம்டினஸ், ஒரு வெறுமை என்னிடத்திலே வந்து நுழைந்து விட்டது.
எங்க திரும்பினாலும் அந்த ஞாபகமே இருக்கு, யார்கிட்ட பேசினாலும் அந்த ஞாபகமே இருக்கு. மதியானம் போய் நீ தொழுகையில நிக்கிற, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். ரைட், அப்ப இந்த ஸ்ட்ரெஸ் எனக்கு பெருசு இல்லை, இந்த பிரச்சனை எனக்கு பெருசு இல்லை, இந்த பாதிப்பு எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த பாதிப்பு எனக்கு ஏற்படுத்திய வீரியம் பெருசு இல்ல, இந்த பிரச்சனை பெருசுதான், ஆனா அல்லாஹ் அதை விட பெருசு. எப்படி இந்த ஸ்ட்ரெஸ் எனக்கு பெருசுதான், ஆனா அல்லாஹ் எனக்கு அதை விட பெருசு. அல்லாஹு அக்பர் என்று கைகட்டி தொழுதுவார். உன்னுடைய சுமைகள், உன்னுடைய பிரச்சனைகள், உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய கவலைகள், உன்னுடைய கண்ணீர்கள், உன்னுடைய இடர்பாடுகள், உன்னுடைய இன்னல்கள், உன்னுடைய துன்பங்கள், உன்னுடைய துயரங்கள் எப்படி குறைகிறது என்று பார். அப்போ நீங்க முறையாக வாழ்வியல் பயிற்சியாக அன்றாடம் அஞ்சு நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அற்புதமான கொடையாக கொடுத்திருக்கிற இந்த தொழுகையை தாண்டி சகோதரா, உன்னை வளப்படுத்துகிற, நலப்படுத்துகிற, பலப்படுத்துகின்ற, உன்னை உற்சாகப்படுத்துகின்ற, உன்னை உல்லாசத்தில் வைக்கிற, உன் கவலைகளை போக்குகிற, உன் கஷ்டங்களை நீக்குகிற, உன் கண்ணீரை துடைக்கிற எதை பார்த்து விட முடியும் நீ இந்த உலகத்துல? எதை பார்த்து விட முடியும் இந்த உலகத்துல? எவ்வளவு கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் வந்து என்னுடைய நெஞ்சை முட்டினாலும், என் இதயத்தை துட்டினாலும், தட்டினாலும், என்னுடைய தொண்டையை வந்து அது விக்கச் செய்தாலும், என் அல்லாஹ் இருக்கிறான், என் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்கிற நம்பிக்கையோடு நான் பயணிக்கும் போது எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், அது மலையாகவே இருந்தாலும் சகோதரர்களை, மடுவாக விழுந்துவிடும். அதுதான் உண்மை. அதனாலதான் ஆகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டு. அடுத்து என்ன? நீ தொழுதாச்சு, நீ ஒழுக்கத்தோடு வாழுகிறாய், நீ பண்பாட்டை பேணுகிறாய், நீ மன அழுத்தத்தை வென்று விடுகிறாய், நீ இந்த உலகத்தின் சவால்களை எதிர்கொள்வதற்குள்ளே தயார்படுத்திக் கொள்கிறாய். அதோடு முடிஞ்சிருச்சா உன் வேலை? அதோ நீ ஆளானா போதுமா? நீ ஆளுமையாக வேண்டாமா? எப்படி நீ ஆளானா போதுமா சகோதரா? நீ ஆளுமையும் ஆக வேண்டும். இஸ்லாம் அதைத்தான் உனக்கு சொல்கிறது. அடுத்தவர் தன் மகனுக்கு உபதேசித்தார், வஅமுரு பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர். மகனே, நன்மையை ஏவு, தீமையை தடு. இதுதான் பிரதர் லீடர்ஷிப் குவாலிட்டி. தலைமைத்துவ பண்புனா என்ன நீங்க நினைச்சிருக்கிறீங்க? ஒரு சமூகத்தை வழி நடத்துகின்ற தகுதி மிக்க, தகைமை மிக்க ஒரு தலைவனாக நான் ஆக வேண்டும், மலர வேண்டும், மிளிர வேண்டும், வளர வேண்டும் என்றால் என்னிடத்தில் இருக்க வேண்டிய அடிப்படை குணம் என்ன? வஅமுரு பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர். நன்மையை ஏவு, தீமையை தடு. அதுதான் நம்முடைய ஜமாத் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுதான் இந்த பள்ளிவாசல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால் தான் இளைஞர்களே இங்கே வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இது அரசியல் கட்சியோ அல்லது இன்ன பிற உலக லாபங்களுக்காகவோ உலக காரண காரியங்களுக்காகவோ இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் அல்ல. நம்மை பதப்படுத்த, பண்படுத்த, நம்மை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்ல, ஒழுக்க பாதையிலே, ஒழுக்க நதியிலே நீந்த வைக்க, உனக்கும் உன் இறைவனுக்கும் இடையே இருக்கிற தொடர்பை வலுப்படுத்த, பலப்படுத்த, உன்னை உன் பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக ஆக்க, நாளைய உன் மனைவிக்கு உன்னை நல்ல கணவனாக ஆக்க, நாளைய உன் பிள்ளைகளுக்கு உன்னை சிறந்த தகப்பனாக ஆக்க, உன்னை தர்பியத்துப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதனாலதான் வஅமுரு பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், நன்மையை ஏவு, தீமையை தடு. ஆளுமை ஆயாச்சு, ஆளுமை பணிக்கு வந்துட்ட. அந்த பணி உன்னை இறுதி வரைக்கும் தொடர்ச்சியா போ வைக்கணுமா இல்லையா? சகோதரர்களே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நன்றாக இருக்க வேண்டும், அதை செய்வது இன்றாகவே இருக்க வேண்டும். அப்படிதானா? ஒரு கொள்கையை நீ சரி கண்டு அதை நெறி கொண்டு அதில் வெறி கொண்டு நீ பயணிக்கணும்னா சும்மா பயணிக்க முடியாது. அதற்கென்று சில குவாலிட்டி உன்னிடத்துல இருக்கணும், அதற்கென்று சில தகுதிகள் உன்னிடத்துல இருக்கணும், அதற்கென்று சில தகைமைகள் உன்னிடத்துல இருக்கணும். அது என்ன? வஸ்பிர் அலா மா அஸாபக். உனக்கு வரக்கூடிய எந்த சோதனைகளாக இருந்தாலும் அதை பொறுமையோடு எதிர்கொள். உனக்கு இன்றைக்கு பொறுமையை போதிப்பதற்கு உலகத்துல ஒண்ணுமே இல்லை. ஆமாங்க, பொறுமையை போதிப்பதற்கு இன்றைக்கு ஒண்ணுமே இல்லை. எல்லா இடத்திலும் இன்றைக்கு அவசரங்கள் தான் உனக்கு காட்டப்படுகிறது. எல்லா இடத்திலும் சும்மா ஒரு ஒரு டிராவல் பண்ணி பாருங்களேன், ஒரு சிக்னலுக்கு முன்னாடி நின்று பாருங்களேன், எல்லா இடத்திலும் அவசரங்கள் தான் நமக்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. எல்லாமே டக்கு டக்கு நடந்துடணும், எல்லாமே டக்கு டக்கு நடந்துடும். ஒரு நாள் ஒரு ஒரு காலத்துல எல்லாம் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் இந்த சினிமாக்கள் ஓடும். யூடியூப் இன்னைக்கு எவன் அதை பாக்குறது இல்ல. ஒரு நிமிஷம் ரீல் இருக்கா, ரெண்டு நிமிஷம் ரீல் இருக்கா, இன்ஸ்டாகிராம்ல டக்குன்னு போட்ட உடனே பத்தாயிரம் லைக் வருதா? சின்ன சின்ன ரீல்கள், சின்ன சின்ன டப் ஸ்மாஷ்கள், இதுதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்? இன்றைக்கு உலகத்திலே நீ பார்த்து கொண்டிருக்கிற எல்லா விஷயம் உனக்கு அவசரங்கள் தான், அவசரங்கள் தான். எதுவும் அப்படி பொறுமையா வச்சு பாதுகாத்து பதப்படுத்தி பண்படுத்தி அதுவாக வரும் வரை, அதுவாக வந்து விழும் வரை யாருக்கும் இன்றைக்கு பொறுமை இல்லை, யாருக்கும் இன்றைக்கு பொறுமை இல்லை. பத்து மாதம் பெண்களிலே வயிற்றிலே சுமந்து அவர்கள் நார்மல் டெலிவரியாக இன்றைக்கு பிள்ளைகளை பெற்றெடுப்பதெல்லாம் வரலாறாக மாறிவிட்டது. பெரும்பாலும் மறுக்கத்தான் செய்கிறார்கள், பெரும்பாலும் சிசேரியன் தான். ஏன்? உலகத்தில நீங்கள் பொறுமையை கற்றுக்கொள்வதற்கு எதுவுமே இல்லை. உங்களுக்கு பொறுமையை சொல்லித் தருகின்ற ஒரே இடம் பள்ளிவாசல். உங்களுக்கு பொறுமையை சொல்லித் தருகின்ற ஒரே இடம் ஈமான். உங்களுக்கு பொறுமையை சொல்லித் தரக்கூடிய ஒரே இடம் பொது வாழ்க்கையில் நீங்கள் ஈடுபடுவது. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அதனாலதான் அல்லாஹ் சொல்லுகிறான், வஸ்பிர் அலா மா அஸாபக். உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த சோதனைகளாக இருந்தாலும் பொறுமையாக இரு. இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். நிச்சயமாக அதுதான் மிகப்பெரிய விஷயம். மின் அஸ்மில் உமூர், உறுதி வாய்ந்த விஷயம் அதுதான். நீ படிப்பதோ, பள்ளிக்கூடம் போவதோ, கல்லூரி போவதோ, பல்கலைக்கழகம் காண்பதோ, பெரும் பெரும் டிகிரிகள் பெறுவதோ, வெளிநாட்டிற்கு விமானம் ஏறுவதோ, பல லட்சங்களிலே சம்பாதிப்பதோ பெருமை என்று நினைக்காதே சகோதரா. அதை எல்லோரும் தான் செய்கிறார்கள், அதை எல்லோரும் தான் செய்கிறார்கள். ஆனால் உண்மையான பெருமை என்பது, உண்மையான சிறப்பு என்பது நீ உனக்கு உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் உன்னுடைய சமூகத்திற்கும் பயனளிக்கக்கூடிய ஒழுக்கசாலியாக நீ வளருவது. எந்த பருவம் உன்னுடைய ஒழுக்கத்தை விலை பேசுமோ, எந்த பருவம் உன்னுடைய பண்பாட்டை கிண்டல் செய்யுமோ, எந்த பருவம் உன் பழக்க வழக்கத்தை பாதை மாற்றுமோ, அந்த நேரத்திலும் சகோதரர்களே பக்குவத்தோடு, தன்மானத்தோடு, தன்னம்பிக்கையோடு, சுய ஒழுக்கத்தோடு, குறிப்பாக கற்பொழுக்கத்தோடு வாழுகிற இளைஞன் தான் இன்றைய சமூகத்தின் தேவை. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, இருபது வயசு ஆயிடுச்சு, இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, அப்படியே நினைச்ச போல வாழ்ந்துட்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஐயோ நான் இப்படி இருந்துட்டேனே, நாற்பது வயசுக்கு மேல ஐயோ நான் இப்படி இருந்துட்டேனே என்று வருந்துவதால் திருந்துவதால் பெரும் நன்மைகள் கிடைக்காத சகோதரர்களே, இன்றே திருந்து, இன்றே மனம் வருந்து, உன்னால் முடியும். நீ ஒழுக்கத்திற்காக பிறந்தவன், நீ பண்பாட்டிற்காக பிறந்தவன், நீ நல்ல கலாச்சாரத்தை பேணுவதற்காக பிறந்தவன், நீ மார்க்க வழியில் வாழ்வதற்காக பிறந்தவன், நீ மரணத்தையே வெல்லக்கூடிய, அதாவது மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் சொர்க்கத்தை பெறுவதற்காக பிறந்தவன் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த பண்பாட்டை, உயர்ந்த போதனைகளை, உயர்ந்த கலாச்சாரத்தை, குறிப்பாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இளம் சமூகம், மாணவர் சமூகம் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் சன்மார்க்க வழியில் உங்களுக்கு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்ஸ்களை கொண்டு வந்து, அந்த துறைசார் நிபுணர்களை கொண்டு வந்து ஒரு தீர்வு சொல்வதற்காக, ஒரு ஆலோசனை வழங்குவதற்காக நமது ஜமியாவுடைய சார்பாக எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அன்று மாணவர்களுக்காகவே ஒரு மாநாடை வைத்திருக்கிறார்கள். முதன் முறையாக நம்முடைய ஜமாத் இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை அறிமுகம் செய்கிறது. எல்லா தரப்பு மக்களையும் அது கூப்பிடல. பதினாறு வயது பதினேழு வயது என்ற அடைந்த வாலிபத்தினுடைய அந்த முறுக்கில் இருக்கக்கூடிய பருவத்திலே, குறிப்பாக இப்படிப்பட்ட மாஷா அல்லாஹ் ஒரு பாரம்பரியமிக்க ஊர்களிலே நீங்கள் எல்லாம் உங்களுடைய குழந்தை பருவத்தை கழிக்கிறீர்கள், நல்ல முறையிலே வளர்ந்து வருகிறீர்கள். ஆனால் கல்லூரியை காண்பதற்கோ வேலையிலே நீங்கள் போவதற்கோ சென்னை, பெங்களூர் போன்ற பெருநகரங்களிலே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மோசமான கலாச்சாரங்களை எல்லாம் நீங்கள் கற்று வரும்போது, என்னடா இவர் எப்ப பார்த்தாலும் சென்னை பெங்களூரை பத்தியே குறை சொல்றாரு, அப்பங்க நல்லவங்களே இல்லையா இருக்கிறாங்க. நம்ம அதை நாங்களும் சென்னையிலிருந்து தான் வந்திருக்கிறோம், அதுக்காக நீங்க நல்லவங்களான்னு கேட்டுறாதீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சென்னையிலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், பெருநகரத்திலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். தங்கள் இளம் பருவத்தை நல்ல முறையில் பயன்படுத்தியவர்கள், இம்மையை மறுமைக்கு அடகு வைத்தவர்கள், இம்மையில் வாழும் போதே அந்த மகா வல்லவனின் நன்மையை பெற பெற வேண்டும் என்கிற அந்த அவாவோடும் துவாவோடும் வாழ்பவர்கள் எங்கே இருந்தாலும் நல்லவங்களா தான் இருப்பாங்க. அது சென்னை பெங்களூர் அல்ல, அமெரிக்காவிலேயே அவர்கள் இருந்தாலும் சரி, அல்லது யூகேவிலேயே இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த வானவில் போன்ற குப்பைகள் எல்லாம் எந்த இடத்திலிருந்து எந்த தேசத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதோ அந்த இடத்திலேயே அவர்கள் இருந்தாலும் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று முடிவோடு இருப்பவன் அவன் ஒழுக்கத்தில் கடைசி வரைக்கும் இருப்பான். அப்படி உங்களுடைய ஒழுக்கத்தை உறுதி செய்ய நீங்கள் இது போன்ற பொதுவான இடங்களில் வரக்கூடிய கலாச்சார மாறுபாடுகளை, சீர் அந்த சீர்கேடுகளை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு ஆலோசனை தருவதற்காக இந்த மாநாடு அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதலால் பெற்றோர்கள் உங்கள் வீட்டிலே பதினாறு வயதை தாண்டிய பதினேழு பதினெட்டு வயது கொண்ட இளம் பிள்ளைகள், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் நம்முடைய அமைப்பின் சகோதரர்களை தொடர்பு கொண்டு அந்த மாநாட்டிலே உங்களுடைய வருகை பதிவை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவான். ஆதலால் இறுதியாக ஒரே ஒரு செய்தி இங்கு வந்திருக்கிற அனைவருக்கும் நான் சொல்லிவிட்டு என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய இளம் பருவம், நம்முடைய இளமை பருவம், நம்முடைய வாலிப பருவம் மகத்தானது, மகத்துவமானது. அதில் அதில் இறை வணக்கமும் எப்படி இறை வணக்கமும் இளம் ஒழுக்கமும் மட்டும் சேர்ந்து விட்டால் சகோதரர்களே, உங்களை விட சிறந்தவர்கள் யாரும் இந்த நாட்டிலே இல்லை. அப்படிப்பட்ட சிறந்த மக்களாக, இந்த தேசத்தின் சிறந்த குடிமக்களாக, உங்கள் இல்லத்தின் சிறந்த பிள்ளைகளாக, இந்த சமூகத்தின் சிறந்த சேவகர்களாக, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை படைத்த இறைவனுக்கு சிறந்த அடியார்களாக நாம் அனைவரும் வாழ்ந்து மறைப்பதற்குண்டான நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எதை நாங்கள் சொல்கிறோமோ, எதை நாங்கள் கேட்கிறோமோ அதன்படி வாழ்கிற பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக என்று வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.